Hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இது வந்து பார்ட் 2. சப்ஸ்கிரைபர் ஏற்கனவே ஒரு கொஷின் கேட்டால், இன்றைக்கி என்னென்னா டாக்குமெண்ட்ஸில் வந்து, அதாவது மொபைல்லேயே வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பவும் போல் நம்ம ChatGPT-ல ஹாய் ChatGPTன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துடலாம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து help me to create a project. உங்ககிட்ட ப்ராஜெக்ட் டாபிக் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக ப்ராஜெக்ட் டாபிக் போட்டுக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு ப்ராஜெக்ட் டாபிக் இல்லை, இல்லை புதுசாக தான் க்ரியேட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே எனக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் டாபிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருங்க. அதுக்கு தான் நான் வந்து can you help me to create a project அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு டாபிக் ஒன்று வச்சுருக்கேன். என்னென்னா AI with digital marketing அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன் AI with digital marketing. Okay, நான் இந்த டாபிக் கொடுத்துட்டு நான் கொடுத்துறேன். இல்லாட்டி உங்ககிட்ட ஏதாவது டாபிக் இருந்தாலும் நீங்கள் அதை போட்டு இது பண்ணுங்கள். இல்லாட்டி எனக்கு டாபிக் சாய்ஸ் பண்ணுற கேட்கணும், நீங்கள் சஜஷன் கேட்டீங்கன்னா கிவ் மீ சஜஷன் டாபிக்ஸு. நான் வந்து இந்த டிகிரி படிச்சுட்ருக்கேன், அதாவது இந்த கோர்ஸ் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அதுக்கான சஜஷன் டாபிக்ஸும் கொடுக்கும். நான் வந்து இப்போ வந்து AI with digital market, ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் AI வந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் தான் பண்ணுறேன். ஸோ அதுக்கான ஒரு டாபிக் கொடுத்து நான் க்ரியேட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ வந்து கொடுத்தோன்னே எத்தனை பேஜ் வரணும், அதாவது நான் MBA படிச்சிருக்கேன்னு சொல்லி ஃபீட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால் MBA final year project அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து கிவ் அவுட்லைன் ஆஃப் this ப்ராஜெக்ட்னு ஒன்று கொடுக்குறேன். ஸோ வந்து அது ஒரு அவுட்லைன் கொடுக்குது வித் சாப்டர் வைஸாக, சாப்டர் 1 சாப்டர் 2 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கொடுக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் வரிசையாக க்ரியேட் ஆகி வந்துட்டுருக்கு. பாருங்கள், இது வந்து 30 பேஜஸ்க்கான டாபிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு. உங்களுக்கு பேஜஸ் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் வந்து எனக்கு வந்து 50 பேஜஸ் வேணும், 50 பேஜஸ் வேணும். ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்னு வரும்போது மேக்ஸிமம் 50 பேஜஸ் கிட்ட சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு சாம்பிளுக்காக க்ரியேட் பண்ணுறதுனால ஒரு 30 பேஜஸ்ன்னு கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து கீழே வந்து கிரியேட் அ ஃபுல் ப்ராஜெக்ட் சொல்லி கொடுத்துறேன். அதுலேருந்து என்னென்ன சஜஷன், நான் ஏற்கனவே என்னோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய பேர், காலேஜு எல்லாமே அதுவாக கொடுக்குது பாருங்கள். கீழே வந்து அவுட்புட் ஃபார்மேட் வந்து எப்படி வேணும்னு கேட்டுருக்கு பாருங்கள். பிடிஎஃபா இல்லை வேர்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் டாக்குமெண்ட்ஸ்ன்னு கொடுத்துறேன். டாக்ஸ்ன்னு கொடுத்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகுது. ஸோ வந்து இந்த டைம் எதுக்காக எடுத்துக்குதுன்னா, நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸாக க்ரியேட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ வந்து ஒரு அலைன்மெண்ட் க்ரியேட் பண்ணி கொண்டு வரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காலேஜ் இன்க்ளூட் பண்ணியிருக்கனால அந்த காலேஜ் நேமு, அடுத்து கான்டாக்ட்ஸ் ஏதாவது சிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. கீழே வந்து கன்ஃபார்மாக நான் க்ரியேட் பண்ணணுமா சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்குது. நான் கன்ஃபார்ம்னு கொடுத்து நான் வந்து என்ட்ரு கொடுத்துட்றேன். சர்வே கொஷின் வந்து ஆட் பண்ணுமா கேட்டிருக்கு. நான் எஸ்ன்னு சொல்லி கேட்டுட்டு நான் வந்து சர்வே கொஸ்டின் ஆட் பண்ணுமான்னு கேட்டிருக்கு. நான் எஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டு நான் வந்து என்ட்ரு கொடுத்துறேன். இப்போ ஓவராலாக நம்ம பார்த்துடலாம். ஹாய் ChatGPTன்னு கொடுத்துட்டு எனக்கு இந்த டாபிக் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து அவுட்லைன் கேட்டிருக்கேன், அவுட்லைன் கொடுத்துருச்சு. அவுட்லைன் கேட்ட ஒரு அவுட்லைன் வந்து சாப்டர் வைஸாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நான் 30 பேஜஸ்னால 30 பேஜஸ் கொடுத்துருக்கு. அடுத்து கிரியேட் அ ஃபுல் ப்ராஜெக்ட்னு கொடுத்தேன். அது வந்து ஒரு ஃபார்மேட் கொடுத்துச்சு. எனக்கு என்ன ஃபார்மேட்டில் வேணும்னு கேட்டுச்சு. நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த டாக்குமெண்ட்ஸில் வந்து என்னென்ன இன்க்ளூட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கு. ஸோ கடைசியாக வந்து கன்ஃபர்மேஷன் கேட்டுக்கு நான் கன்ஃபார்ம் கொடுத்துட்டு நான் ஓகே கொடுத்துருக்கேன். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ரீசெக் பண்ணிவிட்டு எஸ்ன்னு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு PDF clears கீழே வந்து அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாவே டேரெக்டாக வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து டவுன்லோட் ஆகிடும். பாருங்கள், நான் கிளிக் பண்ணிட்டேன், ஸ்டார்ட் டவுன்லோடிங் ஆச்சு, மேலே வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது நான் இப்போ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அவுட்லைன்ஸை மட்டும் தான் கொடுத்துட்டு நான் இன்னும் ஃபுல் ப்ராஜெக்டே க்ரியேட் பண்ணல. அவுட்லைன்ஸ் மட்டும் க்ரியேட் பண்ணிவிட்டு நான் வந்து டவுன்லோட் கொடுக்க சொன்னதுனால அந்த அவுட்லைன்ஸை மட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு வந்து ஃபுல் ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வேணீங்கன்னா நான் கூட அந்த சாப்டர் வைஸ் வந்து ஒரு சாப்டர் வைஸாக ஒரு பேரா இருக்கலாம். அந்த பேராவே எடுத்து நீங்கள் காப்பி பண்ணி போட்டு நீங்கள் வந்து அதை வந்து எக்ஸ்பேண்ட் அப்படின்னு கொடுத்தாவே ஃபுல்லாக வந்துடும். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட வேர்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ நான் காமிக்கிற இந்த மைக்ரோசாஃப்ட் வேர்டை வந்து இது பண்ணிக்கோங்க. இல்லாட்டி மைக்ரோசாஃப்ட் 360 இந்த ரெண்டு ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் எந்த டாக்குமெண்ட்ஸ் ஆனாலும் நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து லேப்டாப்பில் வந்து ஒரு வேர்ட் அண்ட் டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு ஓப்பன் ஆகலைன்னா நீங்கள் மொபைல்லேயே குரோமில் போயிட்டு மைக்ரோசாஃப்ட் 360 போட்டாவே உங்களுக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சேம் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வேணாலும் நீட் இன் பிடிஎஃப்னு கொடுத்தாவே டேரெக்டாக வந்து பிடிஎஃபாகவும் உங்களுக்கு லிங்க் க்ரியேட் ஆயிரும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பார்ப்போம். ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். Thank you guys.